தயவு. சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க நாளந்தாதி. நாளந்தாதி இயற்றியருளியவர் நம் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. அடையா பெருந்துறை அருட்சுகம் ஒன்றே. பிப்ரவரி 8. அடையா பெருந்துறை அருட்சுகம் ஒன்றே. மனோவெளிக்கப்பால் ஆன்ம வெளியில் அருள் உணர்வு விளங்கும். இந்த உணர்வில் நிரதிசயானந்தம் விளைகின்றதாம். இதுவே அருட்சுகம் என அறிந்து கொள்ளப்படும். மேற்குறித்த அக பேரனுபவ நிலையே பெருவெளி, பெருந்துறை, பேரம்பலம் முதலியனவாம். இதனை வெளியில் குறிக்கவே திருப்பெருந்துறை முதலிய தலங்கள் கற்பிக்கப்பட்டுள்ளன. இது அடைபடாதது, புறத்தே அடையப்படாதது. பிப்ரவரி 9. சுகமெனக் கொல்லல் சுத்த சன்மார்க்கம். சுகமெனக் கொல்லல் சுத்த சன்மார்க்கம். அருளானந்தம் ஒன்றே உண்மையான இன்பமாக உள்ளது. இது மெய்யறிவும் மெய்யன்பும் பொருந்தி விளங்குமிடத்து உள்ளிருந்து மலர்ந்து மணக்கும். இப்படி அகமிருந்து அனகமுறுகின்ற முறையே சுத்த சன்மார்க்கமாம். இதில் வருவதே மெய் இன்பம். மற்ற நெறியால் உறுவது இன்பம் அல்ல. பிப்ரவரி 10. சுத்த சன்மார்க்கம் தோன்றிடும் அகத்தே. சுத்த சன்மார்க்கம் தோன்றிடும் அகத்தே. அருட்ஜோதிபதி என்றும் அகத்தே இருந்து கொண்டு அனைத்துலகுயிர்களையும் ஆள்கின்றான். இவ்வுண்மையை மெய்யாக அறிந்து அகமடைந்து அருள் விளக்கம் செய்வதுதான் சுத்த சன்மார்க்கம். இது கண்டுகொள்ளப்படாதவரை அனுபவத்தில் இல்லையாம். பின்பே தோன்றும். புற நெறிகள் யாவும் நித்திய வாழ்வு தாரா. தயவு.